கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு துவாவை பார்க்க போகிறோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே லுஹர் தொழுகைக்கு முன்னாடியே முடிந்த அளவுக்கு இந்த துவாவை ஓதிக்கொள்வது ஒரு முறை ஓதினா போதும், சிறந்ததாக இருக்குது. நம்ம காலையில் ஆரம்பிக்கிறது தான் ஒரு நாளுடைய தொடக்கமாக இருக்குது. பொதுவாக நம்ம காலையில் ஃபஜ்ர் தொழுகிறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நிறைய இபாதத்தெலாம் செஞ்சுட்ருக்கோம். லொஹர் நேரத்தில், அசர் நேரத்தில், அதுலேயும் மஹ்ரிப் நேரத்துலலாம் வந்து பார்த்தா பிரத்யேகமான இபாதத்தெலாம் செய்கிறோம். ஆனால் ஒரு நாளுடைய ஆரம்பமே காலையில் தான் இருக்குது. காலையில் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, கண்ணை முழிச்ச உடனே ஓதுனாலும் சரி, அப்படி இல்லாட்டா நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு நீங்கள் பொறுமையாக ஓதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லுஹர் தொழுகிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடலாம், காலை நேரத்தில் ஒரு 8 மணிக்கு, 9 மணிக்கு, 10 மணிக்குன்னு உங்களால் எப்போ முடியுமோ எப்பயா இருந்தாலும் சரி, முதல்ல இந்த துவாவை ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இந்த ஒரு துவா இருந்துச்சு. இதுலேயே வந்து ஒரு நாளுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்து கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதன் ஒரு நாளை ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த அமலை செஞ்சுட்டு ஆரம்பிச்சிட்டா போதும், அந்த நாள் முழுவதும் அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து நல்லதுமே அதில் இருக்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துவா தான் இது. நமக்கு இந்த மாதிரிலாம் வந்து யோசித்து துவா கேட்குறதுக்கெல்லாம் தெரியாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்மை மறுமைக்கு தேவையான அனைத்தையுமே உள்ளடக்கி துவாவாக கொடுத்துட்டாங்க. இப்போ நான் அந்த துவாவை படித்து காட்டுறேன். தமிழில் வேணுங்கிறவங்க தமிழில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அரபியில் வேணுங்கிறவங்க அரபியில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த துவா தான் அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்து லில்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக ஹைர மாஃபி ஆதல் யௌமி வ ஹைர மா பஹ்தஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஆதல் யௌமி வ ஷர்ரி மா பஹ்தஹு. ரப்பி அஊது பிக மினல் கசலி வசூஇல் கிபரி. ரப்பி வ அஊது பிக மின் அதாபின் ஃபின்னாரி வ அதாபின் ஃபில் கப்ரி. இதில் நம்ம என்னென்னலாம் கேட்குறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம், காலை நேரத்தின் ஆட்சி அல்லாஹுவிற்கே உரியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு நாளுடைய காலை நேரமும் சரி மாலை நேரமோ எல்லாமே அல்லாஹிற்கு தான் ஆட்சி உரியது. நம்ம காலையில் தொடங்கும் போது நம்ம என்ன சொல்லணும், இதனுடைய ஆட்சி உன் கரம் தான் இருக்குது யா அல்லாஹ். அப்போ ஆட்சி யார் இடத்துல இருக்கோ அவனிடத்துல நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதை பொறுப்பு கொடுத்து ஆரம்பிக்கும் போது அந்த நாள் முழுவதும் விரும்பாத எந்த கெட்டதும் நடக்காமல் இருக்கும். அதனால முதல்ல வந்து காலை நேரத்தின் ஆட்சி அல்லாஹுவுக்கே உரியதுன்னு சொல்லிட்டு களிமாவை சொல்கிறோம். அந்த களிமாவுடைய அர்த்தம் தான், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் உரியது, அவனுக்கே புகழும் உரியது, அவனே எல்லா பொருளின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதை சொல்லிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நாலாம் களிமா வருமே, நமக்கு அந்த களிமாவுடைய அர்த்தம் தான். அதை நம்ம சொல்லிட்டு இந்த நாளின் நன்மையும் இதற்கு பின்னாடி வரக்கூடிய நன்மையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் என்னென்ன நன்மையெல்லாம் இருக்கோ அந்த நன்மையெல்லாம் எனக்கு கொடுத்துரு. அதே மாதிரி இந்த நாளுக்கு பின்னாடி என்னென்ன நன்மையெல்லாம் வருமோ அந்த நன்மையும் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் யா அல்லாஹ். அது மட்டும் இல்லை, என்னை வந்து நீ இந்த நாளில் வரக்கூடிய தீங்கை விட்டு பாதுகாத்து கொடுத்துரு. அப்போ இந்த நாளில் நல்லதெல்லாம் கொடுத்துரு, தீங்கை விட்டு பாதுகாப்பு கொடுத்துருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இரண்டு விஷயத்தையுமே கேட்குறோம். கேட்டதுக்கு பிறகு இதில் எனக்கு சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம். ஒன்று சோம்பல். ஒரு நாள் நமக்கு சோம்பேறித்தனமாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், காலையிலிருந்து ஒரு வேலை நடக்கலை, என்ன செஞ்சாலும் சரி விளங்குறதே இல்லை, எது செஞ்சாலும் ஒரு திருப்தியாக இல்லை, ரெண்டு தடவை செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் நம்ம புலம்புவோமே. அந்த நாளே ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குமே. அந்த மாதிரியான சோம்பல் பிடிச்ச நாளாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி எனக்கு முதுமை, மோசமான முதுமையில் வந்து வாழக்கூடிய மாதிரியான நாளாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா ரொம்ப மோசமான நிலைமை ஒரு மனிதனுக்கு எப்போ வரும்னா, ரொம்பவே முதுமை அடைஞ்சு அவங்களுடைய வேலையே செய்ய முடியாமல் அவங்க இருப்பாங்க. இருக்கவே அவங்களால முடியாது. உட்கார்றதுக்கு கஷ்டம், படுக்கிறதுக்கு கஷ்டம், சாப்பிட்றதுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்ய முடியாத அந்த மோசமான முதுமையான நிலைமை வர்றவங்க கண்டிப்பாக இபாதத் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து உலகத்தில் அவங்களால தீனியும் வந்து பின்பற்ற முடியாமல் கூட இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சுமையாக இருப்பாங்க. அதனால வந்து அப்படி ஒரு நிலைமை எனக்கு வரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எனக்கு மோசமான முதுமையை விட்டு காப்பாற்றிக்கூடிய ஆள்லான்னு கேட்குறோம். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக என்ன சொல்கிறோன்னா, இத்தனை பாதுகாப்பையும் கேட்ட கையோடு நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல வேதனை, நரக வேதனையை விட்டும் கபூர் வேதனையை விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகிறேன்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டு வேதனை இருக்குது ஒரு மனிதனுக்கு. மரணத்துக்கு பின்னாடி கபூரில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மறுமை நாள் வரையும் இருப்பாங்க, அந்த வேதனையும். அதே மாதிரி மறுமை நாளுக்கு அப்புறம் அங்கே வந்து நரகம் சொர்க்கம் இருக்குது. தவறு செஞ்சவங்களுக்கு நரகம்னு சொல்லி வேதனை கொடுக்கப்படும். அந்த வேதனையும் எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நம்ம கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமுமே நரக வேதனை பற்றியும் கபூர் வேதனை பற்றியும் துவாவில் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க, காலையிலையும் மாலையிலையும். ஆனால் நாம் அதையெல்லாம் கேட்கறதில்ல. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இரண்டாவது சூரா பக்ராவிலேயே சொல்கிறான், ஒரு அடியான் கேட்கறதுலே எந்த துவா சிறந்தது தெரியுமா? ரெண்டு உலகத்துக்கும் சேர்த்து கேட்குற துவா தான் சிறந்தது. அதுலேயும் நரகத்தை பற்றி பயந்து பாதுகாவல் தேடுவது இன்னும் சிறந்ததுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சூரா அல் பக்ராலேயே காட்டி கொடுக்குறான். அப்படின்னா நம்ம வந்து இந்த உலகத்துக்கும் கேட்டுட்டோம், மறுமைக்கும் கேட்டுட்டோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பும் கேட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் கபர் வேதனையை விட்டும் இதில் பாதுகாப்பு கேட்டிருக்கோம். அப்போ எல்லாமே அடக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியிருக்காங்க. நீங்கள் காலையில் எந்த நேரத்தில் வேணால் இதை ஓதலாம். அதே நேரத்தில் சாயங்காலமும் இதை வந்து ஒரு முறை ஓதிக்குங்க. அப்போ நீங்கள் அந்த முதல் வார்த்தை இருக்குது பாருங்கள், அஸ்பஹ்னா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, அது வந்து காலையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அந்த இடத்துல அம்சைனா அப்படின்னு போட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு.
அம்சைனானா மாலைன்னு அர்த்தம். அப்படின்னா இதே விஷயந்தான் அர்த்தம். அதாவது காலையின் அரசன் அப்படின்னு நம்ம வந்து இதில் அழைச்சிருப்போம். அதில் நம்ம வந்து மாலையின் அரசன், இரவின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை வந்து நம்ம அழைப்போம். அதாவது இரவுடைய ஆட்சியும் அதிகாரமும் அல்லாஹிற்கு தான் உரியது அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி வரும். துவா ஒன்று தான், முதல் வார்த்தை மட்டும் மாற்றுங்க. அஸ்பஹ்னா அப்படின்னா காலை, அம்சைனா அப்படின்னா மாலை. அப்போ இதை தினமும் ஒரு முறை ஓதிவாங்க. உங்களுக்கு விருப்பமான விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ் கொடுப்பான். நபியின் சுன்னத்தாக இருக்குது. இதனுடைய பலன்களை பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிட்டாவே அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான சிறப்புகள் கொண்ட அமலாக இருக்கும். அதை நம்ம கண்ணை மூடிட்டு செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டெய்லியும் ஓதிவாங்க காலை நேரத்தில். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமுமே படிப்பினை தரக்கூடிய ஒரு வீடியோவை பகிர்ந்து வருகிறோம். தொடர்ந்து பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.